ஆடு மாடுகளுக்கும் மரங்களுக்கும் மாநாடு நடத்திய நாம் தமிழர் கட்சி சீமான் அடுத்ததாக கடல் மாநாடு நடத்தப்படும் என அறிவித்திருந்தார். இதையடுத்து நேற்று திருச்செந்தூர் பகுதியில் படகு வாயிலாக கடலுக்கு சென்று ஆய்வு செய்தார். பின் மீன் பிடித்தார். நாதக சார்பில் மீனவர்களின் வாழ்வாதாரம் குறித்து பேசுவதற்காக அடுத்த மாதம் பதினைந்தில் தூத்துக்குடியில் கடல் மாநாடு நடத்தப்படுகிறது. இதற்கான முன்னேற்பாட்டு பணிகளை மேற்கொள்வதற்காக திருச்செந்தூருக்கு வந்த சீமான் அமலி நகர் கடற்கரைக்கு சென்றார். மீனவர்கள் மற்றும் நாதக நிர்வாகிகளுடன் மீன் பிடிக்கும் படகில் கடலுக்கு சென்றார். கடற்கரையில் இருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவுக்கு கடலில் சென்ற சீமான் அங்கு மீனவர்களுடன் சேர்ந்து மீன் பிடிக்கும் துண்டில் வாயிலாக மீன் பிடித்தார். தொடர்ந்து தன் கட்சி சார்பில் நடத்தப்படும் கடலம்மா மாநாட்டிற்காக மீனவர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியினருடன் ஆலோசனை மேற்கொண்டார். கடலம்மா மாநாடு வாயிலாக மீனவர்களையும் மீன் வளத்தையும் மீன்பிடி தொழிலையும் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என சீமான் தெரிவித்தார். இந்நிலையில் கடந்த அக்டோபர் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரை அருகே நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நாகை நம்பியார் நகர் பகுதியை சேர்ந்த விக்னேஷ், விமல், சுகுமார், திருமுருகன், முருகன், அருண் உள்ளிட்ட பத்து மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் நாட்டு வெடிகுண்டுகளை வீசி கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் அவர்களின் உடைமைகளும் பறிக்கப்பட்டுள்ளன. பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான வலைகள், விசைப்படகு இயந்திரம், இருப்பின கருவி போன்றவையும் கொள்ளையடிக்கப்பட்டதால் மீனவர்கள் பெரும் துன்பத்திற்கு ஆளாகியுள்ளனர். இந்நிலையில் தமிழ்நாட்டு மீனவர்களை பாதுகாக்க எந்த நடவடிக்கையும் எடுக்காத இந்திய ஒன்றிய மற்றும் தமிழ்நாடு அரசுகளின் தொடர் அலட்சிய போக்கு கண்டிக்கத்தக்கது என்று சீமான் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இதுவரை இலங்கை கடற்படையால் தாக்குதலுக்கு உள்ளாக்கி வந்த தமிழ்நாட்டு மீனவர்கள் மீதும் தற்போது இலங்கை கடற்கொள்ளையர்களும் தாக்குதல் நடத்த தொடங்கியிருப்பது மீனவ மக்களுக்கு பெரும் பேரிடியாக அமைந்துள்ளது. இது குறித்து சீமான் பல கேள்விகளை எழுப்பியுள்ளார். இந்திய நாட்டின் கடற்படை என்னதான் செய்து கொண்டிருக்கிறது? அடுத்த நாட்டு கடற்படையும் கடற்கொள்ளையர்களும் சொந்த நாட்டு மீனவர்களை தாக்குவது இந்தியாவிற்கு அவமானம் இல்லையா? அமெரிக்கா, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் இப்படி சொந்த நாட்டு மீனவர்களை தாக்குவதை வேடிக்கை பார்க்குமா? கடற்கொள்ளையர்கள் என்றால் அவர்கள் எந்த நாட்டு மீனவர்கள்? இலங்கை கடற்கொள்ளையர்கள் என்றால் தமிழ்நாட்டு மீனவர்களை விரட்டி விரட்டி வேட்டையாடும் இலங்கை கடற்படைக்கும் தங்கள் எல்லைக்குள் உலவும் கடற்கொள்ளையர்களை பிடிக்க திறனில்லையா? அல்லது கடற்கொள்ளையர்களாக வந்தவர்களே இலங்கை கடற்படையினர் தானா? இவ்வளவு குறுகிய கடற்பரப்பில் இலங்கை மற்றும் இந்திய கடற்படைகளை கடந்து தமிழக மீனவர்களை தாக்கிவிட்டும் இலங்கை கடற்கொள்ளையர்கள் எப்படி மாயமாய் மறைந்தார்கள்? இந்திய கடற்படையால் இலங்கை கடற்படையிடம் இருந்துதான் தமிழ் மீனவர்களை காக்க முடியவில்லை என்றால் இலங்கை கடற்கொள்ளையர்களிடமிருந்து கூடவா காக்கும் திறன் இந்திய ராணுவத்திற்கு இல்லை? சொந்த நாட்டு மீனவர்களை காக்க முடியவில்லை என்றால் இந்த நாட்டிற்கு கடற்படை என்ற ஒன்று எதற்கு?
இத்தனை கோடிகள் கொட்டி கொள்முதல் செய்யப்பட்ட ஆயுதங்கள் தான் எதற்கு என்றும் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகள் எல்லை தாண்டி இந்திய நாட்டு குடிமக்கள் மீதும் தாக்குதல் நடத்தியுடன் பதறி துடித்தவர்கள் இலங்கை கடற்கொள்ளையர்கள் எல்லை தாண்டி தமிழ் மீனவர்கள் மீதும் தாக்குதல் நடத்தியதற்கு எந்த பதற்றமும் இல்லாமல் அமைதி காப்பது ஏன்? தமிழர்கள் இந்த நாட்டின் குடிமக்கள் இல்லையா? இந்திய அரசுக்கு எந்த நாடு தாக்கியது, தாக்கப்பட்ட மக்கள் யார் என்பதையெல்லாம் பார்த்துதான் கோபமும் இரக்கமும் கூட வருமா என்றும் அடுக்கடுக்காய் எழும் கேள்விகளுக்கும் இந்த நாட்டை ஆளும் ஆட்சியாளர்களிடம் பதிலுண்டா? சொந்த நாட்டு மக்களை தாக்குவதிலிருந்து பேச்சுவார்த்தை நடத்தி காக்க முடியவில்லை என்றால் இலங்கையின் நட்பு இந்தியாவிற்கு எதற்கு? இந்திய நாட்டு குடிமக்களை தாக்கும் பாகிஸ்தானிடம் வரும் கோபமும் பகையும் இந்த நாட்டின் ஆட்சியாளர்களுக்கு இலங்கையிடம் வர மறுப்பதேன் என்றும் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். வழக்கம் போல இன்னொரு கடிதம் எழுதுவதை தவிர தமிழ் மீனவர்களை காக்க மாநில சுயாட்சி நாயக்கர் ஐயா ஸ்டாலின் அவர்களிடம் மாற்று திட்டம் ஏதாவது உண்டா? ஐந்து முறை திமுக தமிழர் நிலத்தை ஆண்ட பிறகும் கச்சத்தீவு மீட்கப்படவும் இல்லை, தமிழ் மீனவர் சிக்கல் தீர்க்கப்படவும் இல்லை. இதைதான் திராவிட மாடல் அரசு தமிழ் மீனவர்களை காக்கும் முறையா என்றும் சீமான் விமர்சித்துள்ளார். ஆகவே இந்திய ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசும் தமிழ்நாட்டை ஆளும் திமுக அரசும் தமிழ் மீனவர்களை காக்க இனியேனும் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்துகிறேன். அதோடு பாதிக்கப்பட்ட பத்து மீனவ சொந்தங்களுக்கும் உரிய மருத்துவம் துயர் துடைப்பு உதவிகளை செய்து தர வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறேன் என்றும் சீமான் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.